Hi everybody, கூலி நார்வேயில் ஆல் டைம் ரெக்கார்ட், மலேசியாவிலும் 10 மில்லியன் வசூல் செய்து முதல் இடத்தில் ஆல் டைம் ரெக்கார்ட். இந்தியில் அதிக வசூல் செய்த படங்களில் பட்டியலில் இடம் பிடித்து சாதனை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாச்சு. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டு பெரிய படங்கள் கிளாஷ் ஆகி வெளியாயிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஏ சர்டிபிகேட் வேற. இந்த லட்சணத்துல வார் படத்தை காணாம பண்ணிடுச்சு கூலி படம் அப்படின்றது அது பெரிய சாதனையாவே பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் முதல் நாள்ல மட்டும் 151 கோடி வசூல் பண்ணதா சன் பிக்சர் அறிவித்தாங்க. எல்லா நியூஸ் சேனல் இல்ல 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 170 கோடி அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்போ சில கூட்டம் அது ஸ்கேம் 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 அப்படின்னு கதறிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க நடிகர் பண்றதெல்லாம் இந்த நடிகர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆர்கானிக் தான். இவங்கெல்லாம் ஸ்கேம் பண்ண அவசியமே இல்லை. இவருடைய கலெக்ஷனை கம்மியா தான் சொல்லுவாங்களே கோசம் அதிகமா யாரும் சொல்ல மாட்டாங்க. ஈவன் தயாரிப்பாளரும் கூட. நான் சொல்றேன், உங்களுடைய கதறல் எனக்கு கேட்கல, இன்னும் வேகமா கதறுங்க, இன்னும் வேகமா கதறுங்க அப்படின்னு சொல்லலான்னு இருக்கு. ஏன்னா இப்படி இவங்க வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாங்களோ அதுக்கெல்லாம் எதிர்மறை எல்லாருமே வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க நினைச்ச ஒண்ணு நடந்தது ஒண்ணு. உங்களுக்கே தெரியும், கூலி படத்தை காலியாக்கும் அப்படின்னு விஜய் அண்ணா அவர்கள் 20 கோடி செலவு பண்ணியிருக்கிறதா தகவல் வந்துச்சு. அப்படிங்களா? சரி, ஓகே. ஆண்டவன் இருக்கான் குமார். அவரு மதுரையில மாநாடு நடத்தினாரு. கடைசியா அந்த மாநாடு தான் பிளாப் ஆச்சு. எது எப்படியோ தலைவரை நீங்க தொட்டு இருக்க கூடாது குமாரு, தலைவரை தொட்டுட்டியே. சரி, ஓகே, அதை பத்தி நம்ம பேசணும்னா நம்ம தலைவருடைய படத்துடைய ரெக்கார்டுகளை பேசி நம்ம சந்தோஷமா மகிழ்வோம். இந்தியில தலைவருடைய கூலி படம் பட்டையை கிளப்பிட்டு இருக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா அதிக வசூல் செய்த பட்டியல்ல கூலி படம் இணைஞ்சிருக்குங்க. ஆமாங்க, டாப் 3ல இதோ இணைச்சிருக்கேன் பாருங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா 3 படமும் தலைவருடைய படம் தாங்க. தலைவருடைய 2.0 முதல் இடத்துல இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா கபாலி, மூன்றாவது பாத்தீங்கன்னா கூலி. கபாலி பாத்தீங்கன்னா பெரிய வசூல் வேட்டைங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க அதை அப்படியே மறைச்சிட்டானோ, எதுக்கு அப்படி பண்ணானுன்னே தெரியல. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, கபாலியோட அந்த ஃப்ரீ பிசினஸ கூலி படம் தான் முறியடிச்சுன்னு சொல்றாங்க. இப்பதான் உண்மையே பேசுறாங்க, இப்பதான் உண்மையே வந்திருக்கு. ஆனா அப்படி ஏன் மறைக்கிறாங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா தலைவருடைய படத்துடைய வசூலை ஏன் மறைக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன லாபம்? ஏன்னா தலைவரை வந்து கீழே தள்ளணும் அப்படின்னு அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா அப்படின்னு நினைக்க வருது ஒண்ணுது. என்னைக்கா இருந்தாலும் வெளியாயிடும். இப்ப லியோ படம் பாருங்க, அவங்களே அறிவிச்சிருக்காங்க. அந்த லலித் அவர்கள் 160 கோடி தான் தியேட்டர்ல கலெக்ட் பண்ணிருக்கு. எப்படிங்க இவங்க வந்து 500 கோடி 600 கோடி 1000 கோடின்னு சொன்னாங்கன்னு தெரியல லியோ படம். சரி, எது எப்படியோ தலைவருடைய படத்துடைய வசூலை குறைச்சி சொல்றாங்க, மற்ற நடிகருடைய வசூலை ஏத்தி சொல்றாங்க. ஏன் இந்த வடையை சுட்டுன்னு இருக்கீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் பட்டையை கிளப்பிட்டு இருக்குங்க.
ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா அடிச்சு கொட்டை கிளப்பிட்டு இருக்கு. ஆல் டைம் ரெக்கார்டு உங்களுக்கு ஆல்ரெடி நான் பதிவு போட்டிருந்தேன். இப்போ நார்வேல பார்த்தீங்கன்னாக்கா ஆல் டைம் ரெக்கார்டு படைச்சிருக்குங்க. அந்த தகவலை இப்போ யார் யாரெல்லாம் எங்கெங்க டிஸ்ட்ரிபியூஷன் வாங்குறாங்களோ அவங்களே அதை கன்ஃபார்ம் பண்றாங்க. இதை நினைச்சிருக்க பாருங்க, போஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. Highest grossing super star film in Norway அப்படின்னு தெருக்கி விட்டுட்டு இருக்காங்க. இதுதாங்க தலைவர். அது மட்டும் இல்லைங்க, மலேசியாவில் ஆல்ரெடி ரெக்கார்டு படைச்சது தெரியும் பாருங்க. மலேசியாவில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்தியன் பிலிம் கூலி $10 மில்லியன் மேல வசூல் பண்ணிருக்கு அங்க மலேசியா காசுக்கு. ஓகேங்களா? இது வரைக்கும் எந்த படமும் எந்த இந்திய படமும் வசூல் பண்ணதில்லை. அப்படி ஒரு அற்புதமான சாதனையை கிரியேட் பண்ணியிருக்காரு கூலி அப்படின்ற தகவலை அதை இணைச்சிருக்கேன் பாருங்க. இதாங்க தலைவர். புலம்புறவங்க எல்லாம் புலம்பி தள்ளிங்க, கதறவங்க எல்லாம் போயிட்டு தனியா உட்காந்து கதறுங்க. தலைவர் அடிச்சு தும்சம் பண்ணிட்டு இருக்காரு. தலைவர் பக்காவா இப்ப பாத்தீங்கன்னா யூஏ சர்டிபிகேட் மட்டும் வந்துருச்சுன்னா குடும்பங்கள் குழந்தைகளுடன் வந்து கொண்டாடுவாங்க. இப்ப குடும்பங்கள் கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா குழந்தைகளையும் கூட்டு வரணும், அதனால கண்டிப்பா நீங்க யூஏ சர்டிபிகேட் கொடுங்க அப்படின்னு இப்போ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அவங்க கேஸ் போட்டிருக்காங்க. அதுக்கான முன்னெடுப்பும் நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ நான் போட்ட பிறகு கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த வீடியோ நான் கண்டிப்பா அதை பத்தி பேசுவேன். ஏன்னா யூஏ சர்டிபிகேட் கிடைச்சுன்னா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குழந்தைகளும் நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. தலைவருக்கு ரிக்வஸ்ட் பண்ணியும் சன் பிக்சர் ரிக்வஸ்ட் பண்ணியும் கண்டிப்பா அவங்க அதை செய்வாங்க அப்படின்னு எல்லாரும் நம்புறோம். வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி மட்டும் யூஏ சர்டிபிகேட் கிடைச்சதுன்னா கண்டிப்பா எழுதி வச்சுங்க, 1000 கோடி கன்ஃபார்ம். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.